கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரத்தில் 19வது வசனம். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். எனக்கு அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த பிறப்பின் மாதத்திலே ஆண்டவருடைய பிறப்பை, இயேசு கிறிஸ்துனுடைய பிறந்த வரலாறை ஒவ்வொரு நாளும் காணொலி மூலமாக சிந்தித்து வருகிறோம். யோசேப்பு அவர்கள் மரியாள் அவர்களை நிச்சயம் செய்த பிறகு புருஷன் என்ற அந்த அடையாளத்தை அவன் பெறுகிறான். அதன் பிறகு தேவதூதன் மூலமாக மரியாளிடத்திலே பரிசுத்த ஆவியினால் நீ கர்ப்பம் தரிக்கப்படுவாய், இந்த உலக ரட்சகர் உன் வயிற்றில் பிறக்கப் போகிறார் என்ற செய்தி எல்லாருக்கும் அறிந்தவுடனே யோசேப்பு அவர்கள் மரியாளை ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாயிருந்தார். இதிலிருந்து யோசேப்பினுடைய அந்த தன்மை எதை வெளிப்படுத்துகிறது என்றால், ஒரு பெண்ணின் நலன், ஒரு பெண்ணினுடைய நலன் முக்கியமாக கருதி அந்த பெண்ணுக்கு நடந்த காரியத்தை ரகசியமாய் அவர் கட்டி காத்தார். இப்போது இருக்கின்ற சமுதாயத்தில் அநேகர் ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறை மற்றவர்களுக்கு தெரிவித்து அசிங்கப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் யோசேப்பு அவர்கள் மரியாளுக்கு நடந்த அந்த காரியத்தை ரகசியமாய் அவர் கட்டி காத்தார். அதை விட மேலாக இயேசு கிறிஸ்து பிறந்தவுடனே அந்த குழந்தைக்கு தகப்பன் என்ற அந்த ஸ்தானத்தையும் அவர் பெற்றுக் கொள்கிறார், வளர்க்கின்ற அந்த பொறுப்பையும் பெற்றுக் கொள்கிறார். ஒரு பெண் திருமணமாகாத முன்பு தவறு செய்துவிட்டால் கல்லெறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கட்டளை, கட்டாயம். ஆனால் அந்த பெண் ஒருத்தருக்கு நியமிக்கப்பட்ட பிறகு யோசேப்புக்கு தான் அந்த குழந்தை பிறந்திருக்கிற வாய்ப்பு இருக்கிறது என்று அநேகர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு யோசேப்பு நடந்த அந்த பெருந்தன்மையை நாம் அவரிடத்திலே பார்க்க முடிகிறது, கற்றுக்கொள்ள முடிகிறது. அதனாலே நாம் தெரிந்து கொள்ளுகிற சிந்தனை என்னவென்று சொன்னால், மற்றவருடைய குற்றத்தை வெளிப்படுத்தாமல் நாம் ரகசியம் காக்கிறோமா?
மற்றவருக்கு நலன் ஏற்படுகிறது என்று கருதியவுடன் அது அவமானம் இருந்தாலும் பரவாயில்லை, மற்றவருடைய நலனை அக்கறை காட்டி நாம் அவமானப்படுகிறோமா? இதெல்லாம் செய்தால்தான் ஆண்டவருடைய பிள்ளையாக நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட சிந்தனையிலே நிலைத்திருங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.